வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் ஒன் சீரியலே இப்போது நேரம் மாற்றப்படுது. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் veera சீரியல். இந்த சீரியல் தான் இந்த வாரத்துக்கான நம்பர் ஒன் டிஆர்பி பெற்ற சீரியலாக இருக்குது. கிட்டத்தட்ட நாலு புள்ளி எண்பது டிஆர்பி ரேட்டிங்கை veera சீரியல் பெற்றிருக்கு. இந்த சீரியல் தான் இப்போது நேரம் மாற்றப்படுது. veera சீரியல் இரவு ஏழு முப்பது மணிலேருந்து ஆறு முப்பது மணிக்கு மாற்றப்படுது. நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து இந்த சீரியல் நேரம் மாற்றம் நடைமுறையாக போகுது. இதுக்கு முக்கியமான காரணம் ஒரு புது சீரியல் இப்போது வரப்போகுது. அந்த சீரியல் தான் திருமாங்கல்யம் சீரியல். அந்த சீரியலுக்கு ஏழு முப்பது மணிக்கு ஸ்லாட் தேவைப்படுறதுனால veera சீரியலை ஏழு முப்பதுலேருந்து ஆறு முப்பதுக்கு மாற்றிட்டாங்க. திருமாங்கல்யம் சீரியல் புத்தம் புது சீரியல் நவம்பர் மூணாம் தேதியிலிருந்து ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. மாறி மௌனம் பேசியதே சீரியல் முடிகிறதுனால இன்னும் சில சீரியல்களுமே நேரம் மாற்றப்பட்டிருக்கு. கெட்டி மேளம் சீரியல் ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்துச்சு. இப்போது veera சீரியல் ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிறனால கெட்டி மேளம் சீரியல் ஆறு முப்பது மணிலேருந்து ஆறு மணிக்கு நேரம் மாற்றப்பட்டிருக்கு. சலங்கை ஒளி சீரியல் மூன்று முப்பது மணிக்கு தொடங்கி நான்கு முப்பது மணி வரைக்கும் ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இந்த நிலையில் இந்த சீரியலை இன்னும் கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒன்றரை மணி நேரமாக மூணு மணியில இருந்து ஆரம்பித்து நாலு முப்பது மணி வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் இந்த சலங்கை ஒளி சீரியல் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இப்படி வர நவம்பர் மூணாம் தேதியிலிருந்து பல மாற்றங்கள், சீரியல் நேர மாற்றங்கள் வருது. அதுலேயும் குறிப்பாக veera serial number one T R P பெற்றதுக்கு அப்புறம் ஏழு முப்பது மணிலேருந்து இப்போது ஆறு முப்பது மணிக்கு நேரம் மாற்றிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.